தினம்தோறும் உங்கள் வீட்டில் விளக்கேற்றும் போது மூலிகை சாம்பிராணி, அதாவது இயற்கை சாம்பிராணி போட்ட வாசனை வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தினம்தோறும் நீங்கள் சாம்பிராணி தூபம் போட வேண்டியது இல்லைங்க. சில பேருக்கு தினம்தோறும் நெருப்பு மூட்டி சாம்பிராணி தீபம் போடுறது அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். சில பேருக்கு அதோட புகை வந்து அலர்ஜியை ஏற்படுத்தும். அந்த சமயத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு தைலம் தான் இந்த சாம்பிராணி தைலம்ங்க. ஆமாங்க, உண்மையாலும் இயற்கையில் கிடைக்கக்கூடிய சாம்பிராணியிலிருந்து அந்த எண்ணெய் பசையை வைத்து இந்த தைலத்தை ரெடி பண்ணியிருக்கிறாங்க சிருஷ்டி ஒளி டிவோஷனல் ஷாப். ஸோ இந்த தைலத்தை நீங்கள் எந்த தீபம் ஏற்றினாலும், காமாட்சி அம்மன் தீபமோ கஜலட்சுமி தீபமோ அல்லது குபேர தீபமோ, அந்த தீபத்தில் நல்லெண்ணெய் விடும்பொழுது இதை வந்து நீங்கள் ரெண்டு சொட்டு விட்டு ஏற்றி பாருங்கள். உங்கள் வீடே ரொம்ப மனத்தோடு இருக்கும். இதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். இதோட விலை அறநூறு ரூபாய். வேணும்னா நான் கொடுத்துருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.